பல்லடம் நியூஸ் செவன் செய்தியாளர் கொலைவெறி தாக்குதல் நடத்திய மர்ம நபர்கள் மீது அலட்சியமாக செயல்பட்டு பல்லடம் காவல்துறை மீது நடவடிக்கை எடுக்க கோரி தாராபுரம் பத்திரிகையாளர்கள் ஆர்ப்பாட்டம். திருப்பூர் மாவட்டம் பல்லடத்தில் நியூஸ் செவன் செய்தியாளராக பணியாற்றி வரும் நேசப்பிரபு மீது மர்ம கும்பல் அரிவாள் உள்ளிட்ட கொடூர ஆயுதங்களை கொண்டு கொலைவெறி தாக்குதல் நடத்திவிட்டு தப்பி சென்ற சம்பவம் தமிழகம் முழுவதும் அதிர்ச்சி ஏற்பட்டுள்ள நிலையில் இனிவரும் காலங்களில் பத்திரிகையாளர்களுக்கு பணி பாதுகாப்பு வழங்க கோரியும் சிகிச்சை பெற்று வரும் செய்தியாளர் நேச பிறப்புக்கு தமிழக அரசு தற்போது அறிவித்துள்ள மூன்று லட்சம் ரூபாயை இன்னும் அதிகமாக வழங்கக்கூடிய அவருக்கு உரிய சிகிச்சை அளிக்க வலியுறுத்தியும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் பேசிய செய்தியாளர்கள் கூறியதாவது, செய்தியாளர்களுக்கு எந்த இடத்திலும் பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலை உள்ளதாகவும் எனவே தற்காப்புக்காக தமிழக அரசு இலவசமாக அனுமதியுடன் கூடிய துப்பாக்கி வழங்க வேண்டும் எனவும் இதுபோன்ற சம்பவங்கள் இனி நடைபெறாமல் இருக்க சட்டவிரோத செயல்களில் ஈடுபடும் மர்ம நபர்களை இரும்பு கரம் கொண்டு அடக்கி பத்திரிகையாளர்களை சுதந்திரமாக செய்தி செய்தி வெளியிட வழிவகுக்க வேண்டும் என தமிழக அரசிற்கு தாராபுரம் பத்திரிகையாளர்கள் கூட்டமைப்பு வலியுறுத்தியுள்ளது.
முழுக்க முழுக்க காவல்துறை சட்டவிரோத மது விற்பனை, போதைப்பொருள் விற்பனை இதெல்லாம் வந்து தடுத்து நிறுத்தாம இதை வந்து ஊக்குவிக்கிறாங்க. இதை வந்து நம்ம செய்தியாளர்கள் செய்தி எடுக்க போகும்போது காவல்துறை, அரசு இதெல்லாம் வந்து துணை நிற்குதுன்னு சொல்லி அவங்க வந்து நம்ம கொலைவெறி தாக்குதல் பண்றாங்க. நீ வந்து செய்தி போட்டா போட்டுக்க, நீ என்ன கொடுக்க முடியும் அப்படிங்கிற இந்த நோக்கம்தான் அவங்கள வந்து இந்த அளவுக்கு வந்து அவங்கள வளர வைக்குது. இது வந்து காவல்துறை வந்து முற்றிலும் வந்து இவங்களை இரும்பு கரம் கொண்டு அடக்கி இந்த சட்டவிரோத மாதிரி இன்னைக்கே பாத்தீங்கன்னா இவ்வளவு பிரச்சனை போயிட்டு இருக்குது. நம்ம தாராபுரத்துல அத்தனை பக்கம் மது வித்துட்டு இருக்காங்க. உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும், செய்தியாளர் அனைவருக்கும் தெரியும் மது வித்துட்டு இருக்காங்க. போய் கேட்டோம்னா மது விலக்கு பணம் கொடுத்தாச்சு, போலீஸுக்கு பணம் கொடுத்தாச்சு, நீங்க என்னமோ போட்டுக்குங்க அப்படிங்கிறாங்க. இதுதான் அவங்க காவல்துறை கொடுக்குற ஊக்கம் தான் இந்த கொலைவெறி சம்பவத்துக்கு முழுக்க முழுக்க காரணம் தெரிவிச்சு கண்டனம் தெரிவிச்சிருக்கோம்.
தாக்கிய தலைவர்களை கண்டிக்கிறோம்.